எந்த நேரமும் இடிந்து விழும் நிலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியால் ஆபத்தில் இருக்கும் அங்கன்வாடி மைய கட்டிடம், பொதுமக்கள் பெற்றோர்கள் அச்சம். திருவாரூர் மாவட்டம் கூடூர் ஊராட்சிக்குட்பட்ட மொசக்குளம் கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோவில் தெருவில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. இந்த நீர்த்தேக்க தொட்டி மூலம் மொசக்குளம் கிராமத்தில் உள்ள மேலத்தெரு, மாரியம்மன் கோவில் தெரு, நடுத்தெரு, கீழத்தெரு, காளியம்மன் கோவில் தெரு போன்ற பகுதிகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிநீர் சேவையை பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கடந்த 2 வருடங்களாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை தாங்கி நிற்கும் 4 பில்லர்களிலும் விரிசல் ஏற்பட்டு உள்ளே உள்ள கான்கிரீட் கம்பிகள் துருப்பிடித்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எந்த நேரமும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதாக இப்பகுதி பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு மிக அருகில் அங்கன்வாடி மைய கட்டிடம் அமைந்துள்ளது. இதில் இப்பகுதியை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வருகின்றனர். இதன் காரணமாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழுந்தால் அங்கன்வாடி மைய கட்டிடத்தில் மேலது விழுந்து உயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும், மேலும் இதன் காரணமாக அருகில் உள்ள வீடுகளுக்கும் பொதுமக்களுக்கும் கால்நடைகளுக்கும் இது உயிர் பயத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்துவிட்டு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மேலே பாதிப்பை விட அந்த பால்வாடி கட்டடம் அதுக்கு மேலே மோசமாக இருக்குது. இதை பலமுறை வந்து இங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோன்னு போகிறாங்களே தவிர அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இது வந்து பெரிய ஒரு விபத்து ஏற்படுத்தி பல உயிர்கள் போய் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போயே இதை உடனடியாக அதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து அந்த தண்ணி டேங்கை முழுமையாக அப்புறப்படுத்துகிற கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னொன்று, அதை வந்து அப்புறப்படுத்தினாலும் அந்த பால்வாடி அதுக்கு மேலே இருக்குது, பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இதை எந்த வகையில் பாதிப்பு இல்லாமல் அதை சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி கொடுத்து, அதே நேரத்தில் இந்த தண்ணி டேங்கை எடுத்து இதன் மூலமாக ஒரு 300 குடும்பம் அந்த தண்ணியை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் அதில் இங்கே ஒரு சில பைப்புகள்லாம் சரி பண்ணி இவங்களுக்கு அந்த குடிநீர் பிரச்சனை இல்லாத வகையிலையும் அந்த டேங்கை வந்து அவங்க சரி பண்ணி கொடுக்கணுன்றது பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்குது. இதை அரசு உடனே அந்த ஏதோ ஒரு பெரும் விபத்து உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கு முன்னாடி இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஊர் மக்கள் கிராம மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் சுமித்ரா. திருவாரூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். மொசக்குளம் எங்கள் ஊர் பேர். கிராமம் வந்து கூத்தங்குடி கிராமம். எங்கள் ஊரில் வந்து இந்த வாட்டர் டேங்க் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. எங்கள் ஊர் வாட்டர் டேங்க் வந்து ரொம்ப பழுதுபட்டு, அதாவது தண்ணி நின்று நின்று அந்த இடத்துல வந்து அந்த இரும்பு துரு பிடிச்சி அப்படியே பேந்து பேந்து உளுந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே அங்கன்வாடி பால்வாடி இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 20 பிள்ளைங்க போல் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. அது விழுந்தாலும் அந்த அங்கன்வாடியில் விழுவணும். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே எங்கள் வீடு இருக்குது, அதில் விழுந்தால் பாதி வீடு வரைக்கும் எங்களுக்கு சேதமாகும். அதை நீங்கள் தான் தயவு செஞ்சு கலெக்டர்கிட்டையோ இல்லை முதல்வர்கிட்டையோ இதை வந்து போயிட்டு இது எங்களுக்கு சீர் பண்ணி கொடுக்கணும்.
இது என்ன ஊராட்சிம்மா ஆக்சுவலாக?
கிட்டத்தட்ட கூத்தங்குடி கிராமம் இது, கூடூர் ஊராட்சி, கூத்தங்குடி.
எத்தனை வருஷமாக அது மாதிரி இருக்குது டேங்க்கு?
முசக்குளம் கிராமம் இல்லை, கிராமம் முசக்குளம் தான். ஆனால் வந்து இது கூத்தங்குடி வட்டம் தான் சொல்லுவாங்க. அது திருவாரூர் மாவட்டத்துக்குள்ளே வர்றது. இது கிட்டத்தட்ட வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த தண்ணி வாட்டர் டேங்க் இருக்குது இங்கே. ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமாக இது பழுதடைஞ்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டு தான் போயிருக்காங்க. பிரசிடெண்ட்லேருந்து கவுன்சிலேருந்து எல்லோரும் வந்து பார்த்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. பக்கத்துலேயே ஒரு அடி பைப்பு ஒன்று இருக்குது. அது எங்களுக்கு வந்து அந்த டேங்கில் வந்து ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா கூட தண்ணிக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமம். அந்த வாட்டர் டேங்கை விட்டாக்கா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அங்கே பக்கத்தில் இருக்கிற அடி பைப்பை வந்து நாங்கள் சீர் பண்ணி கொடுங்கன்னு நாங்கள் பல வாட்டி நாங்கள் கேட்டோம். ஆனால் அதுவும் இன்ன வரைக்கும் சீர் பண்ணி கொடுக்கல எங்களுக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு அதை சீர் பண்ணி கொடுக்குமாறு தயவுடன் கேட்குறோம்.
இந்த வாட்டர் டேங்க்லேருந்து எந்தெந்த ஊருக்குமா தண்ணி போகுது? எவ்வளோ பேருக்கு தண்ணி போகுது?
இது மொசக்குளத்துக்கு மட்டும்தான் சார், மொசக்குளத்துக்கு மட்டும்தான்.